The Global Talk.
அன்பார்ந்த global உறவுகளுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று 25ஆம் தேதி ஜூன் மாதம் 2025. உலகத்தில் சமகாலத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், தற்போது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் சமாதானம் இல்லாத முறையில், எழுத்து மூலம் இல்லாத முறையில் ஒரு தற்காலிக சீஸ்ஃபயர், அதாவது போர் நிறுத்தம் ஒன்று வந்திருக்குது. போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட போது எந்த ஒரு எழுத்து மூலமாக பெற்றுக்கொள்ளாமல் சரி அமைதியாக இருக்கின்றோம் என்று சொன்னபோது இஸ்ரேல் இதோ எங்கள் நாட்டுக்கு மேல மறுபடியும் ஈரான் அடிச்சான்னு சொல்லி ஈரானுக்கு மேல விமான தாக்குதல் செஞ்சாங்க. இந்த விமான தாக்குதல் இதுவரையும், அதாவது 13 நாள் நடந்த இந்த யுத்தத்தில் செய்யாத விமான தாக்குதல், அதாவது பாரிய விமான தாக்குதல் மூலம் ஈரான்ல பாரிய சேதம் ஒன்றை இந்த இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்குது. ஆரம்பத்தில் ஊடகங்கள்ல இந்த இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் வந்து ஈரான் மேல தாக்குதல் நடத்திருக்குது. இதனால ஈரான்ல இருக்கிற ஒரு ரேடார் பகுதி மாத்திரமே அழிவடைந்துள்ளது, பெரிய எந்த ஒரு சேதமும் இல்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தாரு. ஆனா பதிலுக்கு ஈரான் உடனே இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் செய்தது. இதனால் போர் நிறுத்த உடன்படிக்கை மீறப்பட்டதுன்னு சொல்லிலாம் பேசப்பட்டது. அதற்கு ஈரான் இது ஒரு பொய்யான செய்தி என்று ஈரான் காட்டமாக தெரிவித்து இறுதியாக ஒரு தாக்குதலை நடத்தி தாங்கள் பெரியவர்கள் என்று காட்டுவதற்காக இந்த இஸ்ரேல் தான் ஈரான் மீது தாக்குதல் செய்தது. இந்த தாக்குதலில் என்றும் இல்லாத அளவு மிகப்பெரிய தாக்குதல் செய்துள்ளது. இந்த தாக்குதலினால் ரேடார் கருவி மாத்திரம் பாதிக்கப்பட்டது என்பது பொய்யான செய்தி என்று குறிப்பிட்டு இந்த கடைசி இஸ்ரேலுடைய தாக்குதலினால் நமது நாட்டில் 104 பேர் அதே இடத்தில் ஒன் the ஸ்பாட்டாக கொலை செய்யப்பட்டதுடன் 1342 பேர் படுகாயமடைந்துள்ளனர் என்று ஈரான் சுகாதார அமைச்சு தகவல் வெளியிடுகிறது. இதனால் தான் நாங்கள் பதில் தாக்குதலுக்கு இறங்கினோம் என்று ஈரான் குறிப்பிட்டுள்ளது. இந்த 12 நாளும் நடந்த யுத்தத்தில் சுமார் 606 ஈரானியர்கள் உயிரிழந்ததுடன் 5332 பேர் காயமடைந்துள்ளதாக ஈரானிய சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதேவேளை இந்த மோதல் ஆரம்பமான போது 13 நாளும் தங்களிடம் 28 பேரே உயிரிழந்ததாகவும் 3238 பேர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அந்த பெரிய தாக்குதல் நடந்து கூட 28 பேர் தான் உயிரிழந்ததாக இஸ்ரேல் குறிப்பிடுகிறது. இஸ்ரேல் குறிப்பிடும் உண்மைகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இன்று கூட காசாவில் ஹமாஸ் போராளிகள் ஒரு செட்டாக, அதாவது ஒரு டசின் 12 பேர் கொண்ட பெட்டாலியன் படையை தூக்கிய கதை வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு இஸ்ரேலிய சார்பில் 12 பேரை காசாவில் காணவில்லை என்ற செய்தியை வெளியிடுகின்றனர். நாளை ஒருவேளை செய்திகளில் 2 பேர் தான் காணாமல் போனார்கள், நாங்கள் தவறுதலாக சொல்லிவிட்டோம் என்று சொன்னாலும் இந்த இஸ்ரேல் சொல்லுவார்கள். அதுபோல தான் இந்த 12 நாள் யுத்தத்தில் தங்கள் தரப்பில் 28 பேர் தான் உயிரிழந்ததாக சொல்லும் கதை ஒரு சாத்தியத்துக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் ஈரான் பொதுமக்களை நோக்கமாக கொண்டு தாக்குதல் நடத்தவில்லை. அங்கு உள்ள பொருளாதார உட்கட்டமைப்பு மையங்களை வைத்துத்தான் தாக்குதலை செய்தார்கள். மேலும் இராணுவ மையங்களையும் பிரதான இலக்காக கொண்டு தாக்குதல் செய்தார்கள். தாக்குதல் நிகழ்த்துவதற்கு முன் அங்கு, அதாவது இஸ்ரேலுக்கு ஏதோ ஒரு வகையில் ஈரான் நாங்கள் இப்போது இந்த இடத்தில் தாக்குதல் செய்ய போகின்றோம், அங்குள்ள பொதுமக்களை விலகும்படி அறிவித்துவிட்டு தான் இந்த தாக்குதல்களை செய்தார்கள். உதாரணத்துக்கு இஸ்ரேலுடைய தேசிய தொலைக்காட்சி சேவைக்கு தாக்குதல் நடத்தும் போது அந்த கட்டிடத்திலிருந்து அனைவரும் வெளியேறும்படி அறிவித்து அங்குள்ள ஊழியர்கள் வெளியேறிய பின் தான் அந்த இடத்துக்கு தாக்குதல் நிகழ்த்தினார்கள். பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஊடகம் என்றால் ஈரானை சாடி ஈரானை இல்லை என்று கழுவி தட்டக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு நினைத்தால் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பழி வாங்கியிருக்கலாம். ஆனால் இஸ்லாமிய யுத்த தர்மம் அது அல்ல என்பதை ஈரான் அந்த இடத்தில் முன்மாதிரி செய்துள்ளார்கள். ஆனால் இஸ்ரேலோ பொதுமக்களை கொண்டு, உங்களுக்கு தெரியும், காசாவிலும் சரி ஈரானிலும் சரி கண்ணை மூடி பொதுமக்களை கொலை செய்துவிட்டு தான் தாங்கள் பெரும் வீரர்கள் என்று தங்களுக்குள் புகழ்ந்து கொள்வார்கள். பொதுமக்களை கொலை செய்வதென்றால் இஸ்ரேலில் உள்ள பொதுமக்கள் லட்சக்கணக்கான மக்களை மிக குறுகிய நேரத்தில் ஈரான் அழித்திருப்பார்கள். ஏன் ஹமாஸ் கூட இந்த வேலை செய்திருப்பார்கள். மார்க்கம், நீங்கள் யுத்தம் செய்யும் போது மாற்று மதத்தினரை கொலை செய்யாதீர்கள், மரங்களை கூட வெட்டாதீர்கள், சிறுவர்கள், குழந்தைகள், பெண்கள் போன்றவர்கள் மீது கை வைத்து விடாதீர்கள், மாற்று மதகுருமார்கள் மதஸ்தானங்கள் மீது கை வைத்து விடாதீர்கள் என்று திட்டமாக இஸ்லாம் அறிவித்து விட்டது. அதனால் தான் இந்த கட்டுப்பாடு, தவறுதலாக கொலை செய்யப்பட்டவர்களை தவிர. ஆனால் இந்த அமெரிக்கா இஸ்ரேலினால் உருவாக்கப்பட்ட ISIS என்ற இஸ்லாமிய கூட்டம் என்ற பெயரில் வாழும் இந்த கல்வர்கள் பொதுமக்களை கொன்று அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது அதற்கு முஸ்லிம்களோ அல்லது இஸ்லாமியர்களோ பொறுப்புதாரிகள் அல்ல. இந்த ISIS கூட்டம் அமெரிக்கா இஸ்ரேலுடைய தயாரிப்பு. நேற்று கூட சிரியாவில் தேவாலயத்துக்குள் குண்டு தாக்குதல் செய்தவர் கையும் களவுமாக பிடிப்பட்ட செய்திகளை நான் தற்போது எக்ஸ்பேஜில் பார்வையிட்டேன். அவன் ISIS பயங்கரவாதியை சேர்ந்த ஒருத்தன். இந்த ISIS பயங்கரவாதிகளை வைத்துக் கொண்டு தான் இந்த அமெரிக்கா, இஸ்ரேல், இன்னும் சில நாடுகள் உலகம் முழுக்க முஸ்லிம்களுடைய பெயரில் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தற்போது உலகம் கட்டம் கட்டமாக விழித்து வருவதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. இந்த ஹமாஸுடைய நேர்மையான போர் உலக மக்களை கவர்ந்திருக்கின்றது. குறிப்பாக ஐரோப்பிய அமெரிக்க மக்கள் காசாவுக்காக குரல் கொடுப்பது இந்த போராட்டத்தின் உண்மை தன்மையை புரிந்து கொண்டு தான். நேற்று பெல்ஜியம் நகரில் இஸ்ரேலிய தூதுவர் பெண், அந்த தூதுவரை பெல்ஜியம் நாட்டு அரசியல்வாதி பலஸ்தீன விவகாரத்தை சொல்லி கிளி கிளி என்று கிழித்து, உங்களுக்கு நிச்சயம் உங்கள் நாட்டு அரசியல்வாதிகளுக்கு நிச்சயம் அழிவுகளும் சிறை தண்டனையும் காத்திருக்கின்றது என்று ஊடகங்களுக்கு முன் அந்த இஸ்ரேலிய தூதுவரை திட்டும் காட்சிகளை நான் அவதானித்தேன். இந்த வகையில சகோதரர்களே, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சமாதானம் இல்லை, ஒரு அமைதி மாத்திரம்தான் ஏற்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை. எந்த இடத்திலும் எந்த ஒப்பந்தங்களும் எழுதப்படவில்லை. எப்ப வேண்டுமானாலும் தாக்குதல் நடக்கும். அதாவது இஸ்ரேல் இதற்கு பிறகு ஒரு தாக்குதல் செய்தால் இதற்கு முன் ஈரான் நிகழ்த்திய சுனாமி அடி ஒன்றை வாங்கிக் கொள்வார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. எது எப்படி இருப்பினும் சகோதரர்களே, காசா மக்கள் பசி பட்டினி சொல்லுனா கொடுமையில் மண்ணில் உழண்டு வருகின்றார்கள். சகோதரர்களே, இஸ்ரேல் தனது வக்கிரம புத்தியை காசா மீது தொடர்ந்து காட்டி வருகிறது. நிச்சயம் இந்த எழுதப்படாத இந்த யுத்த நிறுத்தம் நிச்சயமாக மறுபடியும் மூடும். ஏனென்று சொன்னால் யுத்தம் மூண்டு விட்டது. ஆகவே இது எழுதப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக மறுபடியும் மூடும், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது, ஈரானுடைய இந்த அணு திட்டங்களை நாங்கள் உடைத்து விட்டோம், இனி ஈரானுக்கு எதுவும் செய்ய முடியாது என்று சொன்ன இந்த டொனால்ட் ட்ரம்பின் வாய்க்கு ஈரான் இன்றே தனது பழைய பணியை, அதாவது அணு கட்டமைப்பு, அணு மின்சார உற்பத்தியை மீள்கட்டுமானம் செய்ய ஆரம்பித்து விட்டது. ஈரான் கூறிக்கொண்டே இருந்தது, நாங்கள் மின்சாரம் மாத்திரம்தான் செய்ய போகிறோம், அணு ஆயுதம் செய்ய போவதில்லை. அதனை கண்காணிக்க சர்வதேச அணு கண்காணிப்பு நிர்வாகம் ஈரானுக்குள் இருக்கின்றது, அவர்களோடு சேர்ந்து தான் நாங்களும் இயங்கி வருகின்றோம் என்றெல்லாம் ஈரான் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வெளிப்படையாக பேசி வந்தது. சர்வதேச அணுசக்தி முகாமைத்துவ நிறுவனம், அதாவது IAEA, ஈரானுடன் சேர்ந்து முழு கண்காணிப்பில் ஈடுபட்டுத்தான் இந்த அணு மின்சக்தியை ஆரம்பித்தார்கள். இதனை தற்போது அமெரிக்கா ஈரான் இஸ்ரேல் 13 நாள் போரில் இறுதியாக வந்து ஈரான் அணு சம்பந்தப்பட்ட கட்டுமானங்களை தகர்த்ததாக கூறியது. அதைத்தான் நாங்கள் ஊடகங்களில் பார்த்தோம். ஆனால் இன்று ஈரான் அமெரிக்காவுக்கு செருப்பால் அடிப்பது போல மீண்டும் அதே கட்டுமான பணிகளை ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் ஈரானுடைய பாராளுமன்றத்தில் ஐநா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்புடனான சகல ஒத்துழைப்புகளையும் நிறுத்துவதாக சட்ட மூலத்தை ஈரான் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியது. இதற்கு பிறகு அமெரிக்காவுக்கோ அல்லது ஐநாவுக்கோ ஈரானுடைய அணுசக்தி சம்பந்தமாக அல்லது அணு செயற்பாடு சம்பந்தமாக எந்த தலையீடும் ஈரானுக்குள் வரவே கூடாது, கேள்விகள் கேட்கவே கூடாது என்ற ஒரு முடிவை பாராளுமன்றம் இன்று தீர்மானமாக எடுத்துவிட்டது. இது தேவையா? ஆரம்பத்தில் ஈரான் ஐநாவுடைய சகல சட்ட நடவடிக்கைகளையும் பேணித்தான் அணுமின் சக்தி வள உற்பத்தியில் அணு செறிவூட்டலில் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் இவ்வளவு தூரம் பாரதூரமான நடவடிக்கைகளை இந்த அமெரிக்கா எடுத்த போது ஐநா இதனை கேட்பதற்கு துப்பு இல்லாமல் இருந்தது. உண்மையில் கேட்க முடியாதுதான். ஏனென்று சொன்னால் ஐநா சபை என்பது அமெரிக்காவுடைய காலுக்கு கீழ் இருக்கும் நிறுவனம். ஆகவே ஈரான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. இனி ஈரானுடைய அணு செயற்பாடுகள் சம்பந்தமாக உலகத்தில் இருக்கிற எந்த அமைப்பும் எந்த நாடுகளும் இனி வருகை தரவும் முடியாது, கேள்வி கேட்கவும் முடியாது என்ற ஒரு கராரான முடிவை இன்று ஈரான் பாராளுமன்றம் நிறைவேற்றிவிட்டது. இனி அநேகமாக அணுகுண்டு ஈரான் தயாரிக்கும் போலத்தான் விளங்குது. இனி அமெரிக்கா பேச்சுவார்த்தை என்று ஈரானை அழைத்தால் அதற்கான பதிலை என்ன வார்த்தை மொழிகளில் சொல்ல போவதோ தெரியவில்லை. இனி அணு சம்பந்தமாக எந்த பேச்சுவார்த்தைக்கும் இனி இந்த ஈரானில் இடமில்லை என்ற ஒரு முடிவுக்கு ஈரான் வந்துவிட்டது. இதற்கு மத்தியில் உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப நாளாக எனக்கு நோபல் பரிசு வேண்டும், நோபல் பரிசு வேண்டும் என்று சிறு பிள்ளை போல அங்கும் இங்கும் கருத்துக்களை கூறி வந்தார். நான் உலகத்தில் எவ்வளவு நன்மையான விடயங்கள் எல்லாம் செய்கின்றேன், யாரும் என்னை கண்டுகொள்ள மாட்டேங்கின்றார்கள் என்று அழுது புலம்பிய பிறகு அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்று இப்போது பாலை அருந்த போகிறது. அதாவது இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான போரை மத்தியஸ்தம் செய்ததற்காக இந்த நோபல் பரிசு டொனால்ட் ட்ரம்புக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் குறிப்பிடுகின்றது. பிள்ளை கத்தி கட்டிக்குது, எதை வச்சுப்பா இந்த பிள்ளைக்கு ஏதாவது பரிசு கொடுக்கறதுன்னு யோசிச்சு பார்த்தாங்க. கடைசியா நோபல் பரிசு வழங்குற அமைப்புக்கு ஒரு விடயம் கிடைச்சிட்டு இந்த தலைப்பை போட்டு அவருக்கு நோபல் பரிசை கொடுத்துருவோம், இல்லைன்னு சொன்னா நோபல் பரிசு அவ்வளோத்தையும் அமெரிக்கா படம் வந்து B-2 விமானத்தை போட்டு உடைச்சாலும் உடைச்சிருவான்னு சொல்லி இந்த தலைவலியை கலட்டுறதுக்காக இந்த நோபலை கொடுத்து விஷயத்தை முடிச்சிருங்கப்பான்னு சொன்ன மாதிரி இந்த பரிசு அவருக்கு பரிந்துரைக்கப்பட்டது என்று சொல்லி சமூக ஊடகங்கள்ல மக்கள் கேலியாக எழுதி வராங்க. அடுத்த சகோதரர்களே, இந்த நோபல் பரிசு பற்றி இன்றைக்கு அதிகமாக கதைப்படும். இந்த நோபல் பரிசு யாருக்கு வழங்கப்படுதுன்னு சொன்னா, உலகத்தில் சயின்ஸ் மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான புதிய விடயங்களை உருவாக்குதல், கண்டுபிடிப்பு செய்தல் மற்றும் மெடிக்கல் சம்பந்தமான, அதாவது மருத்துவம் சம்பந்தமான புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் உலகத்தில் இருக்கிற மிக சிறந்த இலக்கியங்கள், அதாவது உலகத்தில் மக்களை கவர்ந்த கதைகள், பாடல்கள் மற்றும் திரைப்படங்கள், ஆக்கங்கள் போன்றவற்றுக்கும் உலகத்தில் அமைதி சமாதானத்தை உருவாக்க பாடுபட்டவர்களுக்கும் இந்த நோபல் பரிசு வழங்கப்படும். இந்த நோபல் விருது, இதன் நிதி நிர்வாகம், இது வழங்குவது சம்பந்தமான சகல நடவடிக்கையும் ஐரோப்பால சுவீடன் நாட்டில் உள்ள நோபல் ஃபவுண்டேஷன் என்பதால் நிர்வாகம் செய்யப்பட்டு வரும். இவர்கள் தான் ஒரு குழு அமைத்து யாருக்கு இந்த வருடம் இது கொடுக்கலாம் என்ற ஒரு தீர்மானத்துக்கு வருவார்கள். இந்த வகையில் தான் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த சண்டையை அமைதி ஏற்படுத்தின என்று சொல்லி நோபல் விருதை கேட்டு வாங்கின உலகின் ஒரே ஒரு மனிதர் இவராக தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதுக்கு இடையில இஸ்ரேல் மீது ஈரான் ராக்கெட்டுகளை வீசினால் கொடுக்கப்பட்ட விருதை திருப்பி அவர் வழங்குவாரா? இவ்வளவு நாளும் இந்த நோபல் விருதுக்கு ஒரு மரியாதை இருந்தது. இனி அதற்கான மதிப்பும் மரியாதையும் உலகத்தில் பகடித்தனமாக மாறிவிட்டது. இந்த நோபல் பரிசு என்பது அல்பிரட் நோபல் என்கிற ஒரு விஞ்ஞானியிட சொத்துக்களில் இருந்து தான் பரிசுகள் வழங்கப்படும், அதாவது பெருமதிமிக்க பரிசுகள் வழங்கப்படும். இந்த அல்பிரட் நோபல் என்கிறது யாருன்னு சொன்னா, அவர் விஞ்ஞானி மாத்திரமல்ல, ஒரு பெரிய தொழிலதிபரும் கூட. இந்த விஞ்ஞானியான அல்பிரட் நோபல் கண்டுபிடித்த முக்கியமான கண்டுபிடிப்புல ஒன்று தான் வெடிகுண்டு, அதுவும் டைனமைட் குண்டு. மலைகளை உடைத்து பாறைகள் எடுப்பதற்காக இவர் கண்டுபிடிச்ச இந்த கண்டுபிடிப்பு. ஆனால் அவர் உயிரோடு இருக்கும் போதே உலகத்தில் பல போர்கள் வந்த போது அதை மனிதர்கள் மீது வீசி போர் செய்த போது அவர் மனதளவில் மிகவும் உடைந்து விட்டார். நான் ஏனப்பா இது கண்டுபிடித்தேன்னு சொல்லி மனநோயாளி போல இருந்தார். பிறகு அதன் பிராயச்சித்தமாக தன்னுடைய பெரும்பகுதி சொத்துக்களை, அவர் பெரிய தொழிலதிபர் தானே, அதனால் அவருடைய பெரும்பகுதி சொத்துக்களை தர்மம் செய்யும் ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்து உலகத்தில் நல்ல காரியங்களை செய்கிறவங்களுக்கு இந்த சொத்துக்களில் பகுதிகளை தங்கமாவோ வெள்ளியாவோ கொடுங்க என்று சொல்லி 1896ஆம் ஆண்டு இத்தாலி நாட்டில் மரணமடைந்தார். இவர் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர். இந்த வகையில் ஸ்வீடன் தலைநகரமான ஸ்டாக்ஹோம்ல நோபல் ஃபவுண்டேஷன் என்ற ஒன்றை அமைத்து அதன் மூலம் தான் நான் மேற்கூறியவாறு உலகத்தில் சிறந்த கண்டுபிடிப்புகள், சிறந்த வேலைகளை செய்பவர்களுக்கு அல்பர்ட் நோபலுடைய ஞாபகார்த்தமா அவர் சொத்துக்களிலிருந்து பரிசுகள் வழங்கப்படுது. அந்த வகையில் இப்போது உலகத்தில் மிக சிறந்த மனிதரா, உலகத்தில் அமைதிக்காக பாடுபட்ட மனிதரா நோபல் விருதை பெறப்போறாரு இந்த டொனால்ட் ட்ரம்ப் என்று நினைக்கும் போது வயிறெல்லாம் வலிக்குது சகோதரர்களே. சரி சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கின்றேன். இன்னும் ஏராளமான செய்திகள் கிடைக்கப்பெற்ற வண்ணமே உள்ளது. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் அவற்றை சுருக்கமாக கூற முற்படுகின்றேன். இது global library யுடைய global டாக் நிகழ்ச்சி.